மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய அகமது நகர் மாவட்டத்தில் ஹிவ்ரே பஜார்னு சொல்லப்படுற ஒரு கிராமம் இருக்கு. இந்த கிராமம் தான் இந்தியாவோட பணக்கார கிராமம் அப்படின்னு சொல்லிட்டு 2024 தேர்ந்தெடுத்திருக்காங்க. இதே கிராமமானது 80s 90ஸ்ல பார்த்தோம்னா ரொம்பவே வறட்சி மிகுந்த கிராமமா இருந்திருக்கு. அதனால அங்க இருந்த 90% மக்கள் வந்து அந்த இடத்த விட்டே வெளியூர் போயிருக்காங்க வேலை செய்யறதுக்காக. ஆனா மீதம் இருக்கக்கூடிய மக்கள் வந்து இந்த இடத்துல விவசாயம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. வறட்சியான இடமா இருக்கிறதுனால கிணற்று நீர் பாசனத்தை பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து 300 கிணறுகள் வெட்டியிருக்காங்க. அந்த கிணற்று நீர் பாசனத்தை பயன்படுத்தி, அதாவது குறைஞ்ச தண்ணீர்ல அதிகமான மகசூல் தரக்கூடிய பயிர்களை மட்டுமே பயிரிட்டு லாபம் பார்த்திருக்காங்க. அதை கேள்விப்பட்ட வெளியூர் சென்ற மக்களும் அதே கிராமத்துக்கு ரிட்டர்ன் வந்திருக்காங்க. ஸோ எல்லா மக்களும் ஒன்றிணைந்து அதே விவசாயத்தை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இதை செய்ய செய்ய அதிகமான லாபம் ஈட்டி இப்போ அங்க இருக்கக்கூடிய மக்களோட ஆண்டு வருமானம் 90களில் இருக்கக்கூடிய ஆண்டு வருமானத்தை கணக்கிடுறப்ப 20% உயர்ந்திருக்கான். 80% மக்கள் வந்து அங்க கோடீஸ்வரர்களா இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விவசாயம் செஞ்சாலும் நம்மளால நல்லா சம்பாதிக்க முடியும் அப்படின்றதுக்கு இந்த கிராமம்.